வணக்கம், வாழ்க வளமுடன். Leg management தலைப்பில் நம்ம யூடியூப் சேனலில் பல பதிவுகள் உண்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது சமீபத்தில் நான் படித்த ஒரு பதிவு, பாத வெடிப்பு ஏன் ஏற்படுகிறதுங்கிற தலைப்பில். பொதுவாக நம்ம மூஞ்சிக்கு, முகத்துக்கு, தலைக்கு, முடிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் பாதங்களுக்கு கொடுக்கறதில்ல. அதை நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்தே அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸை பற்றி சொல்லி கொடுத்து காலை எப்படி கழுவுறதுன்னு ஒரு சின்னதாக பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு உண்டு. சரி, இப்போ நம்ம பாத வெடிப்புக்கு வருவோம். பாதங்களில் உள்ள தோல் வறண்டு புண்ணாகி வெடிப்பு ஏற்பட்டு வலி வந்த பின்னால் தான் நாம் உடலில் அப்படி ஒரு பகுதியே இருப்பதை உணர்கிறோம். இதனால் கால்கள் வறண்டு சர்மம் சொரசொரப்பான பாதம், பித்த வெடிப்பு, கால் ஆணி போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. பித்த வெடிப்பு என்பது அழகு பிரச்சனையாக மட்டுமின்றி ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனையாகவும் உள்ளது. பொதுவாக சர்மம் வறண்டு போகும்போது பாத வெடிப்பு ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக குளிர்காலத்தில் சர்மம் அதிகம் வறண்டு போகும். அதனால் பாதங்கள் வெடிப்புகள் உண்டாகும். இதனை பொதுவாக நாம் பித்த வெடிப்பு என்று கூறுகிறோம். இது மட்டுமின்றி வேறு சில பிரச்சனைகளாலும் பாதங்களில் வெடிப்புகள் ஏற்படுகின்றன. தோல் வறட்சியும் அதிக உடல் எடையும் தான் பாத வெடிப்புக்கு முக்கியமான காரணிகளாக அமைகின்றன. நம் உடலின் நீர்ச்சத்து குறையும் போது தோல் வறண்டு பாதத்தில் வெடிப்பு ஏற்படுகிறது. ஒரு சிலருக்கு தொற்று ஏற்பட்டு புண்கள் அதிகமாகி கடுமையான வலியுடன் வெடிப்புகள் ஏற்படும். அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் லேசான வெடிப்புகள் ஏற்பட்டாலே உடனடியாக மருத்துவரிடம் நல்ல மருத்துவத்தை நாடி மருத்துவ உதவியையும் பெற்று தொற்றுக்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். பாத வெடிப்புகளுக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்ளாவிட்டால் கால் முழுவதும் தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு உள்ளது. வீடுகளில் ஆண்களை விட பெண்கள் தான் அதிக அளவில் தண்ணீரை பயன்படுத்துகிறார்கள். உப்பு தண்ணீர் அதிக அளவில் கால்கள் படும்போது அதனால் கூட பாத வெடிப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அவ்வாறு புண்ணாக மாறினால் வலியும் உண்டாகும். அதுக்கு சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் என்ன, தேங்காய் எண்ணெயை வெது வெதுப்பாக சூடேற்றி பாதங்களில் தடவி 15 நிமிடம் மசாஜ் செய்ய வேண்டும். இப்படி தினமும் பின்பற்றி வந்தோம்னால் உங்களின் பாதங்களில் உள்ள வெடிப்பு நீங்கி பாதங்கள் மென்மையாக இருக்கும். வேப்பிலையை அரைத்து பேஸ்ட் செய்து பாதங்களில் தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். இப்படி தினமும் 2 முறை செய்து வந்தால் பாத பிரச்சனை விரைவில் குணமாகும். இரவில் உறங்குவதற்கு முன் நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய தேங்காய் எண்ணெயே பாதங்களில் தடவி மசாஜ் செய்து வர 3 நாட்களில் மாற்றத்தை நம்ம உணரலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எலுமிச்சை தோலால் பாதங்களை நன்றாக தேய்த்து கழுவுங்கள். இது வெடிப்பில் உள்ள அழுக்குகளை நீக்கி பாதத்தை சுத்தமாக வைத்துக்கொள்ளும். வினிகர்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் மளிகை கடையில் கிடைக்கும். அதையும் வெதுவெதுப்பான நீரில் கலந்து அந்நீரில் கால்களை ஒரு 20லிருந்து 25 நிமிடங்கள் ஊற வைத்து தேய்த்து கழுவும் போது கால் நல்லா பளபளன்னு மாறும். இறந்த செல்கள் நீங்கி வெடிப்புகள் மறைந்து பாதங்கள் மென்மையாக சாஃப்டாக மாறுறதை பார்க்கலாம். தயிரை ஒயிட் வினிகருடன் சேர்த்து அதனை பாதத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து தேய்த்து கழுவினால் வெடிப்பு மறைய ஆரம்பிக்கும். வினிகரில் தேன் சேர்த்து கலந்து அதனை பாதங்களில் மசாஜ் செய்து அதை கொஞ்சம் காய வச்சு பின் வெதுவெதுப்பான நீரில் பாதங்களை நன்கு தேய்த்து கழுவ வேண்டும். எப்படி செஞ்சாலும் சாஃப்டாக மாறும். அரிசி மாவில் தேன், ஆலிவ் ஆயில் இது போல் வினிகரையும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி செஞ்சு அதை பூசி காய வச்சு அதுக்கு பின்னாடி கழுவுனாலும் பாதங்கள் பளபளப்பாக மாறும். இந்த மாதிரி பாத பராமரிப்புக்கு பல ஹோம் ரெமிடிஸ் உண்டு. அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ஆரம்பத்திலேயே முயற்சி பண்ணி பார்க்கணும். நீர் சத்து குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீர் சத்து நிறைந்த காய்கறிகளையும் பழங்களையும் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உடல் பருமனாக இருப்பவர்கள் எடையை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். சர்க்கரை நோயாளிகள் மிகவும் கவனமாக பாத பராமரிப்பு செய்து கொள்ள வேண்டும். நல்ல மருத்துவத்தை நாட வேண்டும். கண்டிப்பாக இந்த பாத வெடிப்பு வந்து ஒரு ஈஸியாக சரி பண்ணிக்கக்கூடிய, தவிர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதனால் பயம் வேண்டாம். வாழ்க வளமுடன்.